கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 10/12/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. வளருபறை நவமி. அதிகாலை 3:32 வரை, பின் வளருபறை தசமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 11:34 வரை, பின் ரேவதி நட்சத்திரம். தியாகியம் 41.0 நாளிகைக்கு அமிர்த யோகம். 13.10 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் மைசூர் மண்டபம் எழுந்தருளல். திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சல நாயகர் ரதோற்சவம். குரங்கணி ஸ்ரீ முத்துமாலையம்மன் பவனி. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: மக நட்சத்திரம் காலை 11:34 வரை, பின் பூர நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:18. இன்றைய லக்னம் விருச்சக லக்னம். இருப்பு 1 நாளிகை 3 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: அருகம்புல் 30 கிராம் அரைத்து பாலில் கலந்து பருகி வர இரத்த மூலம் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் நன்மை, கடகம் நிம்மதி, சிம்மம் உதவி, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சகம் சுகம், தனுசு லாபம், மகரம் வெற்றி, கும்பம் வரவு, மீனம் களிப்பு.